Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, தை மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பாக்கியமுள்ள ஜனங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. தியானம். இன்றைய உலகிலே பாக்கியம் பெற்றவர்கள் அல்லது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே கூறப்பட்ட பதங்கள் வேறுபட்ட அர்த்தமுடையதாகவும் கருத்துக்கள் மாறுபட்டதாகவும் காணப்படுகின்றது. ஒரு விசுவாசியானவன் உயர்கல்வி கற்று தாராளமாக உழைத்து உலக ஆஸ்திகளை பெருக்கி தன் மனைவி பிள்ளைகளோடு வாழும் போது அவன் பாக்கியம் பெற்றவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று கூறிக்கொள்கின்றார்கள். அந்த விசுவாசியின் வாழ்க்கையிலே கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்திருக்கலாம். ஒருவேளை அவை கர்த்தரால் உண்டாயிருந்திருக்கலாம். ஆனால் ஒருவனுக்கு உயர்ந்த கல்வி, திரண்ட ஆஸ்தி மற்றும் சமூக அந்தஸ்து இருப்பதனால் அவன் நித்திய ஜீவனை அடைந்துவிடக் கூடுமோ? உலகிலே வாழும் அவிசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே அவை அதிகதிகமாக பெருகி இருக்கின்றதை நாம் காண்கின்றோம் அல்லவா? நீதியின் நிமித்தம் துன்பப்படுகின்றவர்கள் பாக்கியவான்கள் அல்லவோ? பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். இந்த உலகிலே வாழும் விசுவாச மார்க்கத்தை சேர்ந்தவர்களில் சிலர் உலக பொருளாதாரத்தில் ஏழைகள் என்று பெயர் பெற்றிருந்தாலும் அவர்கள் விசுவாசத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் அல்லவா? வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுக்களையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். எனவே எந்த நிலையிலும் நீங்கள் கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். ஜெபம் செய்வோம். உன்னதத்திலே வாசம் பண்ணும் தேவனே, என் நிலையிலும் நான் எப்போதும் உம்மை பற்றி கொண்டிருப்பதையே மேன்மையாக எண்ணிக்கொண்டிருக்கும் உள்ளத்தை எனக்கு தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.